M I Health Tips viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூங்கில் அரிசியோட நன்மைகளை குறித்து தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அண்ட் கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்கள். அரிசிகளில் மிக முக்கியமான அரிசின்னு சொல்லப்படக்கூடிய மூங்கில் அரிசியோட நன்மைகளை தான் பார்க்க போகிறோம். இது உடல் வலிமை அடைய செய்கிறது. மூங்கில் அரிசி சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தவும் உதவுகின்றது. மூட்டு வலி, முட்டியில் நீர் சேர்த்து கொள்ளுதல், முதுகு வலி, மூட்டு வலி, முட்டியில் நீர் கோர்த்து கொள்ளுதல், முதுகு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, உடல் பலவீனம் போன்ற பிரச்சனைகள் சரியாகும். உடலில் உள்ள தேவையற்ற கெட்ட கொழுப்புகள் கரைந்து உடல் எடை மற்றும் தொப்பையை குறைக்க மூங்கில் அரிசி உதவுகிறது. மூங்கில் அரிசியை தினமும் காலையில் மூங்கில் அரிசி கஞ்சியை நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வர இந்த குழந்தையின்மை பிரச்சனை சரியாகும். பசியை குறைக்கவும் உடலில் ஆற்றலை பெருக்கவும் மூங்கில் அரிசி உதவுகின்றது. கர்ப்பகாலத்தில் பெண்களின் வைட்டமின் குறைபாடுகளை நீக்கவும் மூங்கில் அரிசி உதவுகின்றது. அதே போல எலும்புகள் உறுதியாக்கவும் மூங்கில் அரிசி உதவுகிறது. நரம்பு தளர்ச்சியை சரி செய்யவும் இந்த மூங்கில் அரிசி உதவுகின்றது. இதுபோன்று எண்ணற்ற நன்மைகளை கொண்ட மூங்கில் அரிசியை அதிகம் எடுத்துக்கொண்டால் உடலில் நோய் என்ற சொல்லுக்கே இடமில்லை என்று சொல்லலாம். இது போன்று உடல்நலன் சார்ந்த பல விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க நம்மளுடைய M I Health Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸை மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். Thank you so much.